அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகா பிவிஎம். இப்போ இந்த வீடியோவில் எஃப்டிடிஹெச் கஸ்டமருக்கு எப்படி ஐஎஃப்டிவி கான்ஃபிகர் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க சார். இப்போ ஐஎஃப்டிவி கான்ஃபிகரேஷனை ரொம்ப ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. ரெண்டே ஸ்டெப் தான். ஒன்று, ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வழியாக ரெஜிஸ்டர் பண்ணுறது. செகண்ட் வந்து SKYPRO அப்படிங்கிற ஆப்பை உங்கள் டிவியில் டவுன்லோட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ரெண்டு ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிவி சேனல்ஸை நம்ம ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்க முடியும். ஓகேங்களா? அதுக்கான லிங்க்கு இங்கே கொடுத்துருக்கு. அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா F M S dot B S N L dot in back slash I P T V R E G அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே லாகின் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் உள்ளே போய் நம்ம இப்போ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த லிங்க்கில் உள்ளே போனதும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டிஃபால்ட்டாக ஆட் ஆன் ஃபார் பாரத் ஃபைபர்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சர்க்கிள், அது வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆட் ஆன் சர்வீஸ் நேமில் வந்து SKYPRO அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பாரத் ஃபைபர் நம்பரை, எஃப்டிஹெச் நம்பரை வித் எஸ்டிடி கோடோட இதில் கொடுத்துருக்க மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் வேலிடேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைபர் நம்பரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிரும். அதாவது ஐஎஃப்டிவிக்கான அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். ஃபஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் டிவியில் நெட்டு கனெக்ட் ஆனது பிறகு அதில் என்ன பண்ணுங்கள், ஸ்கை SKYPRO அப்படின்னு சர்ச் பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி அனுப்புறதுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் வந்து உங்களுடைய பிஎஸ்என்எல் எஃப்டிடிஹெச் நம்பரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே வேலிடேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிவி சேனல்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். நீங்கள் டிவியை டிவி சேனல்ஸை இதில் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ரெண்டே ப்ராசஸில் நம்ம ஆண்ட்ராய்டு டிவியில் எல்லா டிவி சேனல்ஸையும் பிஎஸ்என்எல் எஃப்டிடிஹெச் கனெக்ஷன் வழியாக நம்மளால் பார்க்க முடியும். Thank thank you. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.